என்ன செய்யக்கூடாது? பொய் சாட்சி சொல்லவே கூடாது. உண்மையை உள்ளதல்லோ இல்லதை இல்லதல்லோ சொல்லணும். அப்படிதானே ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நமக்கு விரோதமாக யாராவது பொய் சொன்னாங்கன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆகையினால அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யவே கூடாது. பாருங்கள், அடுத்தது பாருங்கள், வீண் புகழ்ச்சி. என்னது? வீண் புகழ்ச்சி, முகஸ்துதி காட்டுறது. அப்பா உங்களுக்கு காணாது, உங்களை மாதிரி கிடையாது, எத்தனை பேர் வரட்டான், உங்களுக்கு நிகர் கிடையாதுங்கிற மாதிரி என்ன செய்யறது? புகழ்ச்சி பண்ணுறது, முகஸ்துதி. அப்படிதான் முகத்துக்கு முன்னால் அவ்வளோ தூரம் என்ன செய்யறது? மற்றவங்களை காரியாகலாம் என்ன செய்யணுமா? கழுதையும் காலை பிடிக்கணுமா? காரியம் ஆகணும்னா என்ன செய்யணும்? கழுதையும் காலை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தர் மோசமான குணம் உள்ளவனாக இருந்தாலும், ஐயோ உன்னை போல தயாள குணம் உள்ளவ இந்த உலகத்தில் யார் இருக்கா, உங்களை மாதிரி உதவி செய்கிற மனப்பான்மை உள்ளவ யார் இருக்கிறா அப்படின்னு என்ன செய்யறது? சொல்கிறது. அப்படித்தானே? அப்படிப்பட்ட குணம் நம்மகிட்ட என்ன செய்யக்கூடாது? இருக்கவே கூடாது. நம்ம மற்றவங்களை உள்ள எதுக்கு மற்றவங்களை நம்ம ரொம்ப புகழணும்? காரியம் நம்ம நினைக்கணும். காரியம் ஆக வரைக்கும் வச்சுட்டு பிறகு காலவாரி என்ன செய்வாங்க? விட்டுருவாங்க. ஆகையினால நினைச்சக்கூடாது. மற்றவங்களை வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் இருங்கள் அப்படின்னு சொல்லி கலாத்தியர் 5:26 என்ன இருக்கு போட்டு. வீண் புகழ்ச்சியை என்ன செய்யக்கூடாது? விரும்பவே கூடாது. பாருங்கள், அதே மாதிரி 2 கொரிந்தியர் 10:18 பாருங்க.
தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனோ உத்தமன்.
தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழிடப்படுகிறவனோ உத்தமன்.
உத்தமன் அல்ல, உத்தமன்.
ஆமாம், ஏதாவது ஒரு காரியம்னா நான் பொய்யே சொல்ல மாட்டேன் பார்த்துடுங்க, நான் களவு செய்ய மாட்டேன் பார்த்துக்கிடுங்க, நான் ரொம்ப நல்லவ பார்த்துடுங்க, நாங்கள் கிறிஸ்தவங்க பார்த்துக்கிடுங்க, நாங்கள் ஏசப்பாவை கும்பிட்றவங்க பார்த்துக்கிடுங்க, ஆகையினால நாங்கள் பொய்யே சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னை பற்றியே என்ன செய்கிறது? புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறது. நீ இல்லை பிரித்தியானே ஒன்று என்ன செய்யட்டும், புகழட்டும் அப்படிதான் சொல்லி மற்றவங்க நம்மளை சொல்லணும். என்னாரா ஐயா அவங்க பொய் சொல்ல மாட்டாங்களே, களவு செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? அப்படி சொல்லி சொல்லுவாங்க. சில நேரங்களில் அப்படி இருக்கும். இந்த வேலை பார்க்குற இடங்கள்ல அப்படி இருக்கும். இங்கே நம்ம ஊரில் 2 வாத்தியாருக்கு சண்டை. அப்போது நமக்கு தூத்துக்குடி டயசஸ் பிரியலை, தூத்துக்குடியும் இதுவும் தனியாக பிரியலை, ஒன்றா தான் இருந்துச்சு. பெரிய சண்டை, அடிப்படி சண்டைலாம் வந்துச்சு. அடிப்படி சண்டை வந்து கடைசியில் ஒரு நாள் சம்பள மீட்டிங்கில் சண்டை போட்டாச்சுன்னா ஆம்பளையாட்கள் எல்லாரும் இருக்காங்க, 2 ஐயர்வாளும் இருக்காங்க, 2 பேரையும் பிரிக்க விட மாட்டாங்க. அங்கே நம்ம சித்திரமணி சார் பஞ்சாயத்து எஸ்தரக்கா உண்டுல, அவங்க ஒருத்தரை பிடிச்சி போட்டு இழு இழுன்னு இழுத்துட்டு அந்தரிக்கு போயிட்டாங்க. நான் இருந்துக்கிறதுக்கு போய் கம்பை கையில் வச்சுட்டு இப்படி தள்ளி விட்டு இல்லை ஒருத்தர் தள்ளி விட்டோம். கடைசியில் இப்போ என்ன வந்துட்டாங்கன்னா அங்கே வந்துட்டு ஒரு கமிஷன் போட்டாங்க எங்கே திருநெல்வேலியில். அப்போது கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, யாரை கூப்பிட்டு கேட்டால் தெரியும் அப்படின்ட்டு. அப்போது ஒரு சார் சொல்லியிருக்காங்க, இந்திரா டீச்சரை கேட்டால் தெரியும் அப்படின்ட்டு. உடனே இன்னொரு வாத்தியார் உண்டுல, அடிப்படி பட்டல, அவர்ட்டையும் கேட்டிருக்காங்க, இது யாருக்கு தெரியும், யாரை கூப்பிட்டா ஒழுங்காக சொல்லுவாங்கன்னு. உடனே அவர் சொல்கிறாரு, அந்த சார் வந்து இந்திரா டீச்சர் சொல்கிறாங்க. இந்திரா டீச்சர்னா ரைட், எனக்கு ரைட் தான் சொல்லியாச்சு. சொல்லியாச்சுன்னு போயாச்சு. அங்கே போய் கேட்டாங்க, எப்படி சண்டை போட்டாங்க, என்ன காரணம், அப்படி இப்படின்லாம் கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு ஒரு ஆளை மாற்றிட்டாங்கன்னு சொல்லுங்களா, மாற்றிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங் நடந்துச்சுன்னா அதில் பேசுகிறாங்க, அது எப்படி நீங்கள் எதுக்கு போய் அப்படி சொல்லணும்? அப்போ மேலேருந்து டயசிஸ்லேருந்து என்னை கூப்பிட்டுட்ருக்காங்க, மேனேஜர் கூப்பிட்டுட்ருக்காங்க. நான் எப்படி போகாமல் இருக்க முடியும்? அதனால தானே போனேன். இருந்தாலும் டீச்சர் நீங்கள் ஒரு சாருக்கு சார்பாக, ஒரு சாருக்கு சார்பாக கிடையாது. எது நடந்துச்சோ நான் அதை சொன்னேன். இவங்க நல்லவங்க, அவங்க நல்லவங்க அப்படி சொல்லலை. என்ன நடந்துச்சோ அதை என்ன செய்துட்டேன், நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு என்கிட்ட கேட்டாங்க. அது என் வேலை கிடையாது, அது உங்கள் வேலை. என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு என்ன செய்தேன், வந்துட்டேன். இவங்களை பனிஷ் பண்ணுங்க, அவங்கள தண்டனை கொடுங்க, நான் சொல்லலை அப்படின்னு சொன்னேன். சரியான ஆள் தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, சொன்னாங்க. அப்போது நம்ம சில நேரங்களில் ரொம்ப ஞானமாக வேண்டி இருக்குது, பேச வேண்டியிருக்குது. வேலை பார்க்குற இடங்களையும் சரி, வீட்லேயும் சரி, சமுதாயத்துலேயும் சரி, எல்லா இடங்களையும் நம்ம எப்படி இருக்க வேண்டியிருக்கு, ரொம்ப ஞானமாக என்ன செய்யிருக்கு, நடக்க வேண்டியிருக்கு.